ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் தான் செய்ய போகிறோம். தட்டைப்பயிர் வடை. இதை காராமணின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் மொதல் நாள் நைட்டே ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இந்த வடை செய்கிறதுக்கு தேவையானதை பார்த்துடலாம். பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, அதுக்கப்புறமா பாலக்கீரை. ஸோ இது ஆப்ஷனல் தான், போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா ரெண்டு சின்ன வெங்காயம், சின்ன பூண்டு, சின்ன சைஸ் இஞ்சி, சோம்பு, பச்சை மிளகாய், அதுக்கப்புறமா தேவையான அளவு அரிசி மாவு. ஸோ இப்போ வாங்க எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் முதல் நாள் நைட்டே ஊற வச்சா தான் ஊறும். இல்லை அப்படின்னா நீங்கள் லேட்டாகி பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சுடு தண்ணியில் போட்டுட்டு ஹாட் பாக்ஸில் மூடி வச்சிங்கன்னா நல்லா ஊறிடும். ஸோ இப்போ அரைக்கிறதுக்கு என்ன போடலாம் அப்படின்னா தட்டைப்பயிறு, வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி, சோம்பு இதை மட்டும் சேர்த்து ஒரு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. நம்ம பருப்பு வடை செய்வோம் இல்லையா, ஸோ அந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஸோ இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். ஸோ மாற்றிட்டு இது கூட நம்ம வந்து கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் இல்லை ஒன்றரை ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்திக்கோங்க. ஸோ இப்போ வெட்டி வச்ச வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, அதுக்கப்புறமா பாலக்கீரை. பாலக்கீரைக்கு பதிலாக நீங்கள் உங்கள்கிட்ட சிறுகீரை, அரைக்கீரை இருந்தாலுமே அதையுமே சேர்த்திக்கோங்க. அதுவுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே கிள்ளு வடை மாதிரி கூட போடலாம். இல்லை அப்படின்னா குட்டி குட்டி வடையாக தட்டி வச்சுட்டு ஒன்று ஒன்றா எடுத்து எண்ணெயில் பொரிச்சிக்கலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. தண்ணி வந்து விடாதீங்க. ஏன்னா தண்ணி விட்டிங்க அப்படின்னா நம்ம வடை செய்யும்போது அப்படியே உதிர்ந்து போயிடும். தண்ணி விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான், சூப்பரான வடையை தட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். இதை ஓவர் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா வெளியில் ஃபுல்லாக கருகிடும், உள்ளே வேகாது. ஸோ அதனால நல்லா ஸ்லோவாகவே குக் ஆகட்டும். அப்போ தான் உள்ளே நல்லா ஜூஸியாக இருக்கும், வெளியில் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். ஸோ நல்லா வெந்து வரட்டும். ரெண்டு சைடும் நல்லா ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. இப்போ மீதி இருக்க வடையுமே போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூட டொமேட்டோ கெச்சப்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இல்லை அப்படின்னா ஈவினிங் டைமில் டீ குடிக்கிறீங்க அப்படின்னா அது கூட வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான ஹெல்த்தியான தட்டைப்பயிறு வடை ரெடி. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. Thank you.